கேரட்டை வந்து நம்ம துருவுவது வந்து எப்படி இருக்குது பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம கேரட்டை சீவுறது வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பெரிய பல்லாக இருக்கிறது வாங்கினீங்க அப்படின்னா இப்படி பெருசு பெருசாக வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அருவாமனை நறுக்குனீங்கன்னா ரொம்ப சிரமப்படணும். இப்படி எடுத்துங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து பார்த்திங்கன்னா கையை கட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து யாரும் இதை யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்படிலாம் கிடையாது. இதை நீங்கள் சிம்பிளாக அவ்வளோ பூ பூவாக வந்து நமக்கு நல்லா வந்துடும். பொரியலுக்கு இது வந்து இந்த மாதிரி செய்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா பெருசு பெருசாக நறுக்கி போட்டிங்க அப்படின்னா வந்து அது சாராத அளவுக்கு இருக்கும், டேஸ்ட்டும் கிடைக்காது. இது நமக்கு பொரியல் பண்ணுறதுக்கு இது நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் சீவி ஆகணும். துருவுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பூ போல் விழுவும். இருந்தால் அவ்வளோதான். இந்த மாதிரி கையெல்லாம் கட் ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு தக்கன பார்த்து நறுக்கணும், கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும். அவ்வளோதான், சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சிடும். நீங்கள் ஒரு கத்தியையோ இல்லை அருவாமனையோ நறுக்கி அதை பொடி பொடியாலாம் நறுக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். அந்த மாதிரி பண்ண பொரியல் நீங்கள் கேரட் பொரியல் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேரட் சீவுறதை வச்சு நீங்கள் பண்ணினா மட்டும்தான் நமக்கு வேலை சிம்பிளாக முடியும். வேலையை வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கேரட்டை துருவுறதை வச்சு பண்ணுங்க.
மூஞ்சில தான் அடிக்குது. ஏன்
இது மாதிரி நீங்களும் உங்களோட வீடுகளில் வந்து ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க.
மூஞ்சி தட்டு மாட்டு மாட்டு.